நான் ஏன் எதுக்கு என் முட்டாட்டி அடிக்கிறேன்னா உனக்கு எவ்வளவு
சொல்லு பாக்கலாம். அப்படி போடு.
அங்கிருந்து வரும்போது ஒரு 40 ரூபாய் கடன் வாங்கி எதில் கழிக்கிறது?
ஆனா என் மன்னர் மன்னா
பெருகுருவா
சாமி ராஜாதி ராஜரே, சாமி ராஜாதி இங்கு ராஜரே, அந்த ராஜர்க்கெல்லாம் அதிபராக சாமி சூராதி சூரரே, அந்த சூரர்கள்லாம் ஒருவராக இந்த எல்லையில் உங்களை கண்டு இந்த எல்லையில் உங்களை கண்டு இங்கு எல்லோரும் தலைவணங்க சாமி நல்லதோர் மலரை கொண்டு உங்கள் நாயகி நான் போற்றி செய்தேன். என் மனவாளரே தருணா உமது பாதம் என் மனவாளரே தருணா. என் மன்னவனே பலம் என்று இந்த மங்கையும் நான் போற்றி செய்தேன். என் மன்னவனே பலம் என்று இந்த மங்கையும் நான் போற்றி செய்தேன். இந்த மல்லிகை முல்லை கொண்டு மலரடி போற்றி செய்தேன். ஆனால் மன்னவா, திவ்ய போன்ற பொறுப்பாத கமலங்களுக்கு பன்னீரால் கால் கழுவி என்னுடைய பட்டு பிதாம்பரத்தால் துடைத்து
பெண்ணே, ஆஹா
ஆமா
மல்லிகை முல்லை கோங்கு மந்தாரம் வெட்டி வேர் பாரிஜாதம் என்று சொல்லக்கூடிய எல்லா மலரையும் உங்கள் பாதத்தில் குவித்து உங்கள் மனைவி பானுமதி அநேக கோடி வந்தனை செய்கிறேன்.
ஆஹா
நாதா மன்னவா,
எழுதுரு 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 எழுதுரு.
மகாராஜா, எழுந்து எல்லாமே கோடி வணக்கம்.
அறிவு கட்டவன் பெண்ணே, கற்பு கரசே எந்த
நாதா, நாதா,
கன்னி மணியே வாடி நீ பொற்புடைய மாதர்கள்லாம் பொருந்தும் பூசரமே வாடி. தேவி பலவித மலர்கள் கொண்டு நீ என் பாதம் பணிந்ததாலே அந்த அழகில் கிருபையாலே அகில தண்ணில் வாழ்ந்திருப்பாய். தேவி பாதம் பணிந்திருக்கிறாய்.
சுவாமி. ஆமா நாதா.
வாடி வாடியே நீ ஓடி வாடியே, வாடி வாடியே நீ ஓடி வாடியே, ஆடி கோடி உலகம் தண்ணி செய்தோம் செய்தோம் செய்தோம். கண்ணே, என் பாத அரவிந்தனை ஆதாரமாக நீ சேவித்தபடியால் என்றென்றைக்கும் அத்தி மாநகரத்திற்கு முதல் ராணியாகவே வாழ கடவுள்.
மன்னவா நாதா. ஆமா சாமி. பின்ன நான் தான் முதல் ராணி.
அக்கா
ஆமா.
வேற யாரு?
அக்கா
எங்க செல்வனையா? கரும கரும கரும. நான் எங்க பாப்பா சின்னவா சீக்கிரமா வர சொன்னேன் பாத்தியா, அதனால வந்துட்டு இருக்கிறா. ஏடி பாப்பா, ஏன் கரும்பு மங்கி சனி கருமாந்திரம் பிடிச்சிக்கிறேன்.
அக்கா ஏக்கா
நீ எல்லாம் மயிர்கடி சிரிப்ப. பாப்பா
அக்கா
அப்படி ஜுவ்வுன்னு தெரியுது கிழவனுக்கு. போய் காமிச்சிட்டு வாடி உனப்பா அவனுக்கு. அங்க உட்காந்துக்கிறான் பாரு, அவனை போய் காமிச்சிட்டு வாடி போடி. அப்படி ஜுவ்வுன்னு பாரு.
அக்கா மண்ணுலி மம்மி வெளியே அக்கா.
கருமண்ணுலி மாமா இங்க எங்கடி வந்துச்சு பாப்பா? நான் ஏன்டி ஏ சூடு சொரணி கட்டவள?
ஏக்கா
இந்த என்னதான் அக்கா கூப்பிடுந்தாலும் அவளை சீக்கிரமா வந்துடுறது. இந்த இப்படி பாரு, இங்கேயும் ஜனங்கிறாங்க, அங்கேயும் கொஞ்சம் காட்டு, அவங்களும் சிரிக்கிட்டோம். சொல்லு பாக்கலாம்.
சொல்லுக்கா.
ஏண்டி பாப்பா, இந்த பொம்பளைங்கன்னா அம்மா நம்ம உலகத்துக்கே தமிழ்நாட்டுக்கே அழகு.
அக்கா ஆ ஆ
பொம்பளைங்கன்னா எப்படி தெரியுமா குணம்?
ஆ
இந்தா நமக்கு அழகு எது தெரியுமா? பெண்களுக்கு இரண்டு சனங்கள் தான் அழகு.
எதுக்கா?
நம்ம மேல இருக்கக்கூடிய இரண்டு சனங்கள் மட்டும்தான் பெண்களுக்கு அழகு.
ஆமாங்க. ஆ ஆமாங்க ஆமாங்க.
அப்படி ரெண்டு இருக்கணும். அது ரெண்டுல சரி ஒன்ன காணோம்.
ஆ
ஒண்ணு என்னடி ஆச்சு பாப்பா? ஒண்ணு காணையம்மா, நான் என்ன பண்ணிட்டு சொல்லு பாப்பா.
அக்கா அது ஒண்ணு இல்லக்கா.
நல்ல சத்தமா சொல்லுடியே.
அக்கா அது ஒண்ணு இல்லக்கா. இங்கதான் தருமபுரி பக்கம் ஒரு நாள் ஆடத்துக்கு போயிட்டு வந்து அங்க பஸ் ஸ்டாண்ட்ல டயர்டா இருக்குதுன்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருந்துச்சு, உள்ள போய் பெட் இருக்குமேன்னு சொல்லிட்டு உள்ள பெட்ல படுத்துட்டேக்கா.
ஆமா. ஓ, சொந்தக்கார பாக்க போனவ பக்கத்துல ஏதோ அசதியா படுத்து தூங்கிட்டு பெட்டு மேல, ஜிஹெச் பெட்டுல.
படுத்துன்னு தூங்கிட்டேன். அந்த டாக்டருக்கு ஒரு கண்ணு புற மூடிக்கின்னு இருக்குது.
சரி, அவனுக்கு ஒரு கண்ணும் புறம் போறனா பரவாயில்ல, சொல்லுடி என்னடி ஆச்சு?
அந்த கண்ணு தெரியாத டாக்டரேக்கா என்னை தூக்கின்னு போய் கேன்சர் கட்டின்னு அறுத்து எடுத்துட்டாக்கா ஒண்ணு.
கேன்சர் கட்டின்னு ஒண்ணு அறுத்து எடுத்துட்டானா?
ஆமாக்கா.
அடி பாவி மகள, நான் இப்படி கவிடத்துக்கு படுத்துன்னு கிடந்த காலம் தெரியல. அழாத அழாத, பரவாயில்ல, அதை அறுத்துட்டாலும் பரவாயில்ல, அறுத்துட்டா கூட பரவாயில்ல சாமி. அது என்னமோ அந்த ஜோடுக்குது, அது என்னடி இதப்பலா?
அந்த கொடுமை என்னது கேக்குற?
என்னடி என்னடி சொல்றீ?
நான் பெத்ததோ 3.
3 குழந்தைங்க. ஆமா,
3 ஒன்னே ஒன்னாக்குதுன்னு ஜங்கி ஜங்கி தொங்கி போயிச்சக்கா.
தயவுசெய்து போய் போய் போய்.
சபையோர்களே, பாரதம் கற்ற பெரியோர்கள் அமர்ந்திருக்கிறீர்கள்.
ஆமா,
ராமாயணத்திலும் மகாபாரதத்திலும் இதிகாசத்திலே கரை கண்டவர்கள் இருக்கிறார்கள். பல நாட்களாக பல ஊர்களில் பல சபைகளிலே எழுந்த சந்தேகம் இது.
உண்மைதான்.
கட்டிக்காரனுக்கு அப்ப யாரு? யாரு?
யாரு
கட்டிக்காரனுக்கு பலதரப்பட்ட ஊர்களிலே பல சபைகளில் எழுந்த கேள்வி இது.
அப்ப யாரு? சரி.
ஆனா இதற்கான ஒரு பதில் என்னவென்றால், கிழக்கு தேசத்திலே பார்த்தால் கடலூர் மாவட்டத்திலே இந்த நாடகம் எழுதிய வாதியார்கள் எல்லாம் கடலூர் மாவட்டத்தை சார்ந்தவர்கள். நாடகத்தை பெரும்பாலும் எழுதியவர்கள் விழுப்புரம் மாவட்டத்தை சார்ந்தவர்கள். அப்பேற்பட்ட மண்ணிலே இந்த கட்டிக்காரனுக்கு அப்பா அம்மா யாரு சொல்றாங்க தெரியுமா?
யாரு?
பசுவின் வயிற்றில் பிறந்து பாப்பான் வீட்டில் வளர்ந்து பற்பல நூலும் கற்ற பப்பனும் நானே, சக்தி சிகைமுடியில் வளர்ந்த கட்டியன் நானே. கிழக்கு திசையிலே கிழக்கு இருக்கிற அத்தனை நாடகங்களிலும் அத்தனை ஊர்களிலும் அத்தனை பாரதங்களிலும் ஒரு கட்டிக்காரன் பாடுற பாட்டு என்ன பாட்டு?
என்ன பாட்டுங்க?
பசுவின் வயிற்றில் பிறந்தேன், பாப்பான் வீட்டில் வளர்ந்தேன், பற்பல நூலும் கற்ற பப்பனும் நானே, சக்தி சிகைமுடியில் வளர்ந்த கட்டியன் நானே. இது எப்படின்னா, ஒரு பிராமணன் ஒரு மாடு வளர்த்தினான். அந்த மாடு ஒரு கன்று போட்டது. அந்த கண்ணு ஒரு மனிதனுடைய குழந்தை போலவே பெற்றுவிட்டது. அந்த குழந்தை எடுத்து இவன் வளர்த்தினான். அவன் வளர்த்துகிற போது அதன் பிறகு இதுக்கு ஞானமும் 6 சாஸ்திரம் 64 கலைக்கானம் 96 தத்துவம் 18 புராணங்களை இந்த பிள்ளைக்கு கற்றுத்தர வேண்டும், இது ஒரு மிகப்பெரிய ஞானவாதியாக வர வேண்டும் என்று அந்த ஐயர் வேண்டினானாம் சக்தி இடத்திலே. சக்தினா
பார்வதி இடத்திலே.
பாரதி இடத்திலே. பாரதி இடத்திலே வருகிற போது உடனடியாக அந்த பிள்ளையை அவள் கொன்று, அந்த பிள்ளைய நெருப்பிலே அந்த பிள்ளையை கொன்று அந்த பிள்ளை ஒரு ஞான குழந்தையாக பிறக்க வைத்து சக்தியானவள் குளித்து விட்டு அந்த சிகையை வாரினாலாம்.
ஒன்று
எதுல?
ஈர்க்குழியிலே அப்படி வாருகிற போது அதுல வந்த சிக்கை எடுத்து அந்த அக்னியிலே போடு.
ஈர்க்கொள்ளியில
அந்த அக்னியிலே இருந்து அகட விகடமான குழந்தை பிறந்தது. அகட விகடமான குழந்தை பிறந்தது.
குழந்தை பிறந்தது.
அந்த குழந்தைக்கு பேரு தான் பப்புன். எப்படி?
பப்புன்.
பப்புன். சில இடங்களிலே அந்த பப்புனே வந்து விநாயகர் தான் என்று சொல்ல ஊர்களும் உண்டு.
ஆமா.
அந்த பப்புனு தான் ஈஸ்வரன் என்று சொன்ன ஊர்களும் உண்டு. ஆனா நாங்கள் இங்கிருந்து கடலூர் வரை இன்னும் இருக்கிற சங்கராபுரம், இன்னும் இருக்கிற நிறைய ஊர்களிலே திருக்கோயிலூர் முதல் கொண்டு நாங்கள் ஆடிக்கொண்டு வருகிறோம். அங்கே கட்டியக்காரன் பாடுகிற பாடல் நீங்க நாளைக்கும் பார்க்கலாம். இந்த வேணுமனே போய் கேட்டீங்கன்னா கூட அந்த பாட்டை தான் அங்க பாடுறாங்க. யாரும் பிறப்பிலே தெரிந்தவன் இல்லை. பிறப்பில இப்படிதான் ஒருத்தன் என்ன பண்ணானா, போர் அடிக்குதா?
இல்லை.
ஒருத்தன் என்ன பண்ணிக்கிறான், எல்லாருக்கிட்டையும் வம்பு வளர்த்துறது. அவன் இன்னொரு ஒரு இடத்துல ஒரு பலவான இடத்துல போய் வம்பு பண்ணும் போது அவன் உடைச்சி மென்னக்கிற பல்ல ஒண்ணு எடுத்துட்டான். எல்லாரும் ஒரே மாதிரி இருப்பானா?
இல்ல.
எவனோ ஒரு துண்டங்கிட்ட போய் மாட்டினான், ஒரு பல்ல உடைச்சி எடுத்துட்டான்.
சரி.
அவனுக்கு இருந்தது ஒரு வீடு. அந்த வீட்டை வித்து ஒரு தங்கப்பல்லு கட்டிட்டான். அவ்வளவுதான் அவன்கிட்ட இருந்து சொத்து.
அவ்வளவுதான்.
இந்த தங்கப்பல்ல கட்டிக்கின்னு எல்லாருக்கிட்டையும் இந்த ஒரு பல்லு காட்டுற மாதிரி சிரிக்கிறது அவன். சரி, அந்த இடத்துல ஒரு பெரிய ஜவுளி கடை. அந்த ஜவுளி கடையில ஜவுளி கடைன்ற மளிகை கடை.
மளிகை கடை.
அந்த மளிகை கடையில போய் அவன் பெரிய பணக்காரன், அவன் வயதானவன்.
ஆமா.
சரி, அந்த மளிகை கடையில போய் என்ன பொருள் கேட்டா அந்த ஒரு பல்லு மட்டும் தெரியும் அப்படின்னு யோசனை பண்ணி அங்க போய் நின்னு அந்த பெரியவர்கிட்ட கேட்டானா, ஏங்க சுக்குக்கு தான் நானும் எது அப்பதான் அந்த ஒரு பல்லு தெரியும்.
சுக்கு,
அவன் என்ன பண்ணான், ஏண்டா குடி இருக்கிறதுக்கு வீடு இல்லாத அந்த ஒரு வீட்டையும் கையா வித்து ஒரு பல்ல தங்கத்துல கட்டிக்கிற உனக்கே இவ்வளவு திமிருக்குதுன்னா, காலங்காலமா நான் மளிகை கடை வச்சு எல்லா பள்ளியும் வயசாயிடுச்சு, நானு தங்கத்துல கட்டினுக்கிறேன்னு எனக்கு எவ்வளவு இருக்குன்னு சொல்லி அந்த கிழவன் என்ன பண்ணானா, சுக்கு இல்ல தம்பி இஞ்சி தாங்குதுன்னா அவன்.
இஞ்சி.
அதே எப்பா ஒரு பல்லு தங்கத்துல இருக்குதுன்னு நாம தான் பெரிய பணக்காரன் தான், நமக்கு மேல ஒருத்தர் இருப்பான் நாட்டங்குது என்று சொல்லி அவன் அகந்தை அன்றே அழிந்தது என்பது வரலாறு.
ஆமா.
இதை நான் எதுக்கு சொல்றேன்னா, நாம் தெரிந்தவர்கள் அல்ல, எங்களை விட கற்றவர்கள் இங்கே அமர்ந்திருக்கிறீர்கள்.
உண்மைதான்.
இந்த ஒரு அதுக்குதான் முன்னாடியே சொன்னேன், கற்றவர்கள் அறிவாளிகள் இந்த இடத்துல இருக்கும்போது தெருக்கூத்துக்காரன் என்னைக்குமே நாளும் தெரிந்தவர் இல்லை.
இல்லை.
தெருக்கூத்துக்காரன் எல்லாம் நான் தெரிந்தவன், இது எதை கேட்டாலும் நான் பதில் அளிப்பேன் என்று ஒருவன் வெளியே வருவதில்லை.
தெரிஞ்சவங்க இல்லை. இல்லை.
கதிரோன் என்ற சூரியன் கிழக்கு முகமாக உதிக்கிற வரையில் எங்களை தான் பெற்றெடுத்த பிள்ளையாக கருதி நீங்கள் என்னை அரவழைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுதான் கலை ஆரம்பிக்கிறோம்.
உண்மைதான்.
அதனால நான் சொன்னது தவறாக கூட இருக்கும் பெரியவர்களே, நீங்க யாரு கொடுத்தீங்கன்னு எனக்கு தெரியாது. உங்களுக்கு இதை விட விளக்கம் தெரிந்தால் அது எங்களுக்கு காலையில சொன்னீங்கன்னா நாங்க இன்னொரு இடத்துல உங்க பேரை சொல்லி நாங்க வாழ்றதுக்கு ஒரு விதியா இருக்கும்.
உண்மையாகவே.
அப்படி என்றால் அவர்களுக்கு இந்த கேள்வியை கேட்ட அந்த மகானுக்கு ஒரு வணக்கத்தை தெரிவித்துவிட்டு என் மனைவி ஆகிய பெருந்துருவாளை பார்க்க வேண்டும்.
வணக்கம். அப்படியாகட்டும்.
சேகரவர் சொன்னார்.
ஆமா. ஏய்,
அழைத்த
அப்படி இருந்தாலும் சாமி உங்கள் பாக்கியம் எனக்கு பாக்கியமாக மாறட்டும்.
சரி.
அக்கா அக்கா
அக்கா அக்கா அக்கா
ஏன் அக்கா? ஏன் இல்லையே அக்கா, நானே 2 நாள்
ஆம்பளை கூட பேச முடியுதாயம்மா?
அக்கா இதே மாதிரிதான் நானே 2 நாளுக்கு ஆயிடுச்சு. இன்னைக்குதான் 2ஆம் நாத்து போட்டு போட்டு நடிச்சு போட்டா நான் என்ன பண்ணட்டும்?
என்ன சரிப்புலா?
போயக்கா. ஏய் அக்கா, ஆயா.
ஏய் ஏங்க எங்க இந்த புள்ளைய பிடிச்சது கருமம்?
ஆஹா,
அது ரெண்டு நாள் தெரியாம நான் ரெண்டு நாள் ஆயிருக்கிறேன், எனக்கு தெரியல, அடிச்சுட்டேன். அது சேர்த்து தாங்கிட்டு இருக்குது. நான் என்ன பண்ணிட்டேன்?
அதுக்குதான் உடம்பு நல்லா இருக்கிறவங்கள வேலைக்கு வச்சுக்கன்னா.
சாமி மன்னவா, அப்படி இருந்தாலும் மன்னா ஒரு சின்ன வார்த்தை கேட்குமா?
தாராளமா கேளு.
சாமி நம்ம இல்லாத சில்லறை கடைகளை
தெரிவிக்கிறேன், தெரிவிக்கிறேன்,
சாமி வரவாழை என்ன
தெரிவிக்கிறேன், தெரிவிக்கிறேன்.
என்ன ரெண்டு மன்னா போதும் மன்னா அந்த ஒரு செய்தி தன்னை
எப்படி?
மன்னவா. அப்படி இருந்தாலும் சாமி இல்லறத்திலே சில்லறை வேலைகள் செய்து கொண்டிருந்தேன். தோழியை விடுத்து பானுமதி அம்மா பொண்டாட்டி வர வேணும் வர வேணும் வர வேணும்னு கூப்பிட்டுக்கிறீங்களே சாமி, என்ன நாதா, என்ன காரணம்?
கண்ணி, எதற்காக அழைத்தேன்?
Array tea coffee tea coffee tea coffee வாடா புண்டே.
சேப்பு போட்டாலும் ஏன் சேப்பு போட்டேன்னு கேக்குறீங்க? சொல்லு பாருங்க, எதுக்கு சாமி வரவழைச்சீங்க?
உன்னை எதற்காக அழைத்தேன் தெரியுமா? அடி திருமணம் செய்யவே ஒரு மனதாகவே, நான் திருமணம் செய்யவே ஒரு மனதாகவே தேவி, அந்த ஒரு மனதே முடிவேடும் தேவி, தேவி தேவி,
என்னவா என்னது
திருமணம் செய்ய வேண்டும் என்று ஒரு மனதாக முடிவெடுத்து விட்டேன்.
திருமணம்னா கல்யாணமா?
கல்யாணம். ஆமா.
கல்யாணமா?
ஆ.
கல்யாணம் பண்றேன் கல்யாணம் பண்றேன் புட்ட வாயா நாசமா போக எனக்கு இது ஆவானோ இது ஏதுக்கு ஆவானோ? கல்யாணம் பண்றேன் கிட்டா நாசமா போக உன் வாயில சாலை பண்ணி விட்டோம். ஏன் ஆம்படியா எப்ப கல்யாணம் பண்ற கல்யாணம் பண்றானோ இந்த புண்டை வாய் கல்யாணம் பண்றானா?
ரேவதி வீட்டுல போய் பொண்ணு எடுத்து பெரிய
எப்ப கல்யாணம் பண்றீங்க புண்டை வாயா? எப்ப இந்த புண்டை வாய் யாரு கல்யாணம் பண்றேன் நானும்?
பண்ணாதா
ஏ குடி, நான் எதுக்குடா குறை வச்சேன்?
ஆமா
ஏ ஆத்துல குறவா, சோத்துல குறவா?
இல்ல உன் சூத்திர கூடவா?
நான் ஒவ்வொரு நாளும் நான் அடுப்புல ஆக்க மறந்தாலும்
ஆமா,
இந்த பொழப்பு
இவ்வளவு நேரம் கண்ணுக்கு தெரியாது.
இவனை நேரம் பாருங்க பாவி. எப்ப கல்யாணம் பண்றேன்னு சொன்னாலும் இவன் பொழப்பு வேணாம், இவன் பொழப்பு வேணாம், ஒரு பொண்ணை வேணா வாழ போறான்
சொன்னாலும் நம்ம கோயம்புத்தூர் போய் ஆமா ஆடி போலாம். நாங்க கோயம்புத்தூர் போய் முஸ்லிம்
டேய் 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 மந்திரி, ஒரு வேளை பப்புனா சேர்த்து
ஏ கல்யாணம் பையனு கல்யாணம்னு சொல்றது நீனு.
கல்யாணம் பண்ற கல்யாணம் போயிரு. ஏ போயிரு கிட்ட
எங்க எங்க ஓடி வரீங்க இப்போ? என் மானத்தை இந்த மாதிரி காத்துல விடுறீ பரவாயில்லையா?
நீ தான் உங்களுக்கு கல்யாணம் சொல்லிட்ட, நான் அடிச்சுன்னு போய் பொழப்புங்க போனேன்.
யாருக்கு யாருக்குடா கல்யாணம்?
யாருக்கா?
யாருக்கு கல்யாணம் பண்றேன்னா கூட்டிட்டு வா.
இரு, அப்பால கூட்டு வர இரு.
அம்மா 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 எங்களுக்கு அம்மா அப்படி மயிறு ஆள போற ஆளு என்ன முடியாதம்மா?
டேய் கண்ணே,
என்ன குறைய நானு? இல்ல என்ன குறைய
என்ன குறை?
அது எதிர்மா கேட்டுன்னு தான் நீ பேசமா.
என்னை விட்டு போட்டு கல்யாணம் பண்றேன் ஜக்காசி. உன் ஆம்பளை உன்னை விட்டு போட்டு பண்ண கம்முனிப்பியா நீ?
பையனுக்கு தான் கல்யாணம்.
சொல்லு பாக்கலாம், உன்னை விட்டு பண்ண கம்முனிப்பியா? டா ஏய் கிட்டா
இரு. ஆம்பளைகளை ஒரு
ஒரு பப்பு வேற போலாம். என்னத்துக்கு என்ன கல்யாணம் பண்றீங்க?
நம்ம ஊர்ல இருந்தாலும் திட்டு கூட போட்டுக்கலாம், இவங்க போகக்கூடாது.
சொல்லு பாக்கலாம்.
ஏடா டேய், என்ன நேரடியா என்னடா ராவடி கருமாந்திரம்
என்ன குறைய கண்டுட்டேன், என்ன குறைய கண்டுட்டேன் நீ? யாரு கல்யாணம் பண்றாங்க? யாரு கல்யாணம்?
வலிக்குதே தூக்குறாள.
தேவி, நான் சொல்றது நல்லா கேளு.
தேவரை தேவி தேவிய தேவரை நொல்லியா
கண்ணே கண்ணே, திருமணம் திருமணம் என்று சொல்கிறேனே, யாருக்கு திருமணம்?
யாருக்கா? டே மாலிப்படியா வார கூதி வார போடுறா. வாடா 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 வாடா.
தேவடியா
திருமணம் யாருக்குன்றீங்களா?
யாருக்கு திருமணம் செய்துமா?
வாடா வாடா. எங்க வீட்டுக்காரருக்கு நல்ல புத்தி வந்துக்குது. ஆளு கிட்டாக்குறான். 15 நாளைக்கு அங்க ஓடிடுறான், 15 நாளைக்கு இங்க வரான். அதனால என்ன பட்டுக்கான் தெரியுமா? எனக்கு வேற கல்யாணம் பண்ணலாம்னு முடிவு பண்ணிட்டு போனாங்க.
அவ்வளவு ஆசை பிள்ளைக்கு.
அதனால கல்யாணமா? கல்யாணம் எனக்கு பண்றீங்களா?
எனக்கும் கூட்டி வரைக்குமா?
எனக்கு பண்றீங்களாங்க?
உனக்கு பண்றமா?
ஏங்க நீங்க
திருமணம் யாருக்கு செய்வது தெரியுமா?
ஏங்க உங்களுக்கு இல்ல எனக்கு இல்லையா?
பெண்ணு,
ஆமா, எனக்கும் உனக்குமா?
ஏங்க
நேற்றைய தினத்திலே என்ன நடந்தது என்பதை மறந்துவிட்டு இப்பேற்பட்ட வார்த்தையை உச்சரிக்கிறாயே கண்ணே.
மன்னவா, தான் பெண் புத்தி பின் புத்தின்னு சொல்லுவாங்க சாமி.
நேற்று என்ன நடந்தது?
ஆமா.
நேத்து தான் என் பிள்ளைக்கு அம்மா கல்யாணம் நின்று போச்சு. நேத்து நான் பாரு ஒரு கேடு கட்ட மூலி.
எகு
அதான் பொம்பளைங்க சமா, நம்ம பொம்பளைங்க பொழப்பு அமுட்டுதான். 100 ஆம்பளை கூட இருந்துடலாமா?
தேவடியா
ஒரு
ஆமா, அங்க பேர் பொம்பளைங்க தான்.
எனக்கு தேவடி தேவடி பரவாயில்லையம்மா சொல்லு பாக்கலாம். தான் பொம்பளைங்க தான் பொம்பளைங்க புத்தி கொடைக்காலுக்கு மேல இருக்கு சாமி, உண்மைதான். நம்ம வீட்டுல இருந்தா நம்ம புள்ளையோ கல்யாணம் நின்று போய் அப்படி வேதனையோட கிடக்குறான்.
லக்கணகுமாரனுக்கு, நம் மகன் லக்கணகுமாரனுக்கு
யாருதான் நக்கர குமாரனுக்கு?
ஆமா சாமி,
யார் வயிறு நானு போடா.
நான் கூட பெரிய ஞாபகமே இல்லையம்மா, செத்த அப்படி ஆடி போய்.
தம் மகனாகிய லக்கணகுமாரனுக்கு பெண் கேட்க வேண்டும் என்று சொல்லி சகுனி மாமனை அழைத்து அவர் சொன்ன யோசனைப்படி துவாரகையிலே கண்ணன் மகள் சுந்தரி இருக்கிறார் என்று சொல்லி இங்கிருந்து ஓடி 7 லட்சம் ஒட்டகத்திலே பொன்னும் பொருளும் கொண்டு போய் இறக்கி கடைசியிலே நம் மகனுக்கு அவள் இல்லாமல் அந்த அபிமன்னன் திருமணம் செய்து கொண்டு போய்விட்டான்.
ஆமா சாமி, ஆமா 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 நாதா, ஆமா ஆமா சாமி, ஆமா நாதா, நான் மறந்தே போய்
பெண்ணே, போட்ட பட்ட பச்சை பந்தல் இன்னும் வாடவில்லை.
ஆமா சாமி,
நம் மகன் மேல பூசணமா மஞ்சள் ஒன்னும் மாறல. விடுவதற்குள்ளாக உடனடியாக ஒரு திருமணத்தை எங்காவது பெண் பார்த்து
ஆமா ஏங்க உள்ள அந்த கல்யாணம் எப்ப நின்று போச்சோ அந்த தேவடி பெத்தது வீட்டுக்குள்ள ரூம்ல அடைஞ்சுன்னு எம்மா கல்யாணம் எம்மா கல்யாணம் கிடக்குது.
நம் மகன் எப்பேறுபட்ட அழகன்,
ஏம்மா அந்த தேவடி பத்தி கல்யாணம் கல்யாணம் கிடக்குது உள்ளாரு. அழகுன்னா அழகுங்க, ஏன் நம்மளுக்கு என்ன குறைச்சி நம்ம சும்மாவா?
அப்பேற்பட்ட பிள்ளைக்கு எங்காவது திருமணத்தை பெண் பார்த்து திருமணம் செய்ய வேண்டும். உன் சொந்தத்தில் எங்காவது பெண் இருக்கிறதா பாரு, யோசனை பண்ணு.
மன்னவா, அப்படி இருந்தா நான் இருந்திருந்தா நான் தான் எப்பவுமே பண்ணி வச்சுட்டு போனேன்.
சரி சொல்லு.
அதனால என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ தெரியாது. நீங்க இந்த 7 ஊருக்கு 7 மூட்டை சோறு கட்டின்னு போனா கூட சரி, வீட்டுக்கு நீ வராம கிடந்தா கூட சரி, நான் பப்புன் பையனை வச்சு அப்படி இப்படி வேலை செஞ்சுக்கிறேன்.
சரி,
வீட்டு வேலை என்ன கொக்க கொக்க சிரிக்கிறவங்க வீட்டு வேலை கண்ணாடிக்காரா உனக்கு அப்பேற்பட்ட கேவலம் என்ன இல்ல என்னடா பண்ணிட்டு போட்டவாயா? இல்ல என்ன பண்ணிட்டு நானு என்னடா பண்ணிட்டு உன்னை? நீ என்ன பண்ணிட்டு என்ன கக்க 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 கக்கன்னு சிரிக்கிற?
ஏ யார வடங்க.
இல்ல கக்க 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 கக்கன்னு சிரிக்கிற? ஏங்க என்னங்க அது?
இது யானை, உன் மொண்டாட்டி ஒடுக்குது பானை.
அப்படி இருக்கிற போது
போடா போடா போடா. மன்னவா, யாரும் கிடையாது.
உன்னுடைய சொந்த பந்தங்களிலே பெண் இல்லை. அதனால அன்று முதல் இன்று வரை எனக்கு நடுவிட்டு தெய்வமாக இருக்கிற.
அதான் நீங்க எங்க போனாலும் சரி.